Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 3 நாட்களில் நீ நினைத்தபடி எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து உன் ஆசைகளை நிறைவேற்றும் வகையில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறேன். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைத்து இந்த நொடி முதல் சந்தோஷமாக இரு. வரும் மாதம் உனக்கு சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் அமையும். என் அன்பு குழந்தையே, சிறிய சாவியை வைத்து பெரிய வீட்டை திறக்கிறோம். அதுபோல நம் வாழ்க்கையும் இதுபோலத்தான். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வு சிறிய மாற்றமாக இருக்கும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் அமைப்பதில்லை. உலகில் மனிதனாக பிறந்துவிட்டால் ஒருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். சிலர் வறுமையால் வாடுகின்றனர், சிலர் நோய் நொடிகள் அவதிப்படுகின்றனர், சிலர் கடனில் கஷ்டப்படுகின்றனர். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மட்டும்தான் இவ்வளவு சோதனைகள் என்று கொஞ்சம் திரும்பி பார்த்தால்தான் தெரியும், நம்மை போல்தான் அனைவரும் கஷ்டப்படுகிறார்கள் என்று. என் அன்பு குழந்தையே, வாதாடுவதை விட வாழ்ந்து காட்டு. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். இப்பொழுது இருக்கும் உன் பண கஷ்டமும் மன கஷ்டமும் நினைத்து நீ வருத்தப்பட தேவையில்லை. ஏனென்றால் முடிவு என்பது உனக்கு சாதகமாகவே அமையும். என் குழந்தையே, சாத்தியம் இல்லாதது கூட சுலபமாக்குபவன் நான். உன் தீராத கஷ்டங்களை தீர்த்து வைக்க மாட்டேனா என்ன? நிச்சயம் செய்து காட்டுவேன். இப்பொழுது உனக்கு வரும் புது புது சோதனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். உன்னை பாடாய்படுத்தும் சோதனைகள், அதாவது பிரச்சனைகள் எல்லாம் தூசி போல பறந்துவிடும். இறைவனை பற்றிய சிந்தனை உன் துன்பங்களை விரட்டிவிடும். என்னை உற்று நோக்கினால் என் திருவுருவம் உன் கண்முன் வந்து நிற்கும். என் குழந்தையே, உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் மீட்டெடுத்து வாழ்வில் உன்னை உயர வைப்பேன். என் குழந்தையே, இங்கு சந்தோஷம் கிடைக்கவில்லை என்று புலம்புவதை விட, சந்தோஷமான இடத்தை தேடி போவதை விட, நீ இருக்கும் இடத்திலேயே சந்தோஷத்தை உருவாக்கு. அதுதான் உனக்கு நிம்மதியையும் கொடுக்கும், நிறைவும் கொடுக்கும். நீண்ட நாட்களாக, நீண்ட நாட்களாக என்னிடம் வைத்த வேண்டுதல் அப்பா உனக்கு நிறைவேற்றி வைக்கிறேன். கவலைப்படாமல் இரு. நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் சிறப்பானதாக மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருபவர்களுக்கு உதவி செய். துன்பம் தருபவர்களை மன்னித்துவிடு. விலகி போனவர்களை மறந்துவிடு. உன் அப்பாவை நினைத்து கொண்டு மனதை அமைதியாக வைத்துக்கொள். உனக்கான நல்ல நேரத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நீ வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய எல்லாமே உனக்கு விரைவில் கிடைக்கும். உன் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகும். துரோகம் எல்லாம் தொலைந்து போகும். கவலையை விடு. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத இடத்தில் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னிடம் இல்லாததை நீ கடவுளிடம் கேட்கிறாய். உன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு கொடு. நீயும் கடவுளாக பார்க்கப்படுவாய். இனி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எல்லா வல்ல இறைவனின் நிழலில் வாழும் நாம் சாயப்பா எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மீதான நம்பிக்கை குறையக்கூடாது என்று ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் பாபாவின் முன்வைப்போம். நிச்சயமாக நம் சாயப்பா நமக்கு துணையாக எப்பொழுதுமே நம்முடனே வருவார். நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஓம் சாய்ராம். நன்றி.